ரெண்டு பொண்டாட்டி தொல்லையே தாங்கல. இதுல மாதம்பட்டி ரங்கராஜுக்கு புதுசா ஒண்ணா? பயில்வான் தான் சொல்லியிருக்காரு. நம்ம பயில்வான் ஆச்சே, நிறைய சொல்லுவாரு. உண்மையோ பொய்யோ அவரும் அவருக்கு தோன்ற மாதிரி சொல்றாரு. அவர் சொன்னதை நான் எனக்கு தோன்ற மாதிரி உங்ககிட்ட சொல்றேன். Mathampatti Rangaraj தன்னை ஏமாத்தி திருமணம் செஞ்சுக்கிட்டதா ஜாய் கிறிஸ்டல்டா புகார் அளிச்சிட்டாங்க, நல்லா தெரியும். அதுக்கப்புறமா கேஸ் போடுறதுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே வந்துட்டு ஆஜராக சொன்னாங்க. கோர்ட்ல நிறைய இஷ்யூஸ் போச்சு. ஆறு லட்ச ரூபா மாதம் மாதம் இழப்பீடு அவங்க கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இது எல்லாமே எனக்கும் தெரியும், கேட்குற உங்களுக்குமே நல்லா தெரியும். இவ்வளோ இஷ்யூஸ் போயிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி இப்போ ஜாய் கிறிஸ்டல்டாவை தாண்டி நிறைய விவாகரத்தான பெண்களோட அவர் அஃபயர்ல இருக்கிறதா ஏற்கனவே சொல்லியிருப்பாரு பயில்வான் ரங்கநாதன். நிறைய பேருக்கு வந்துட்டு அவர் அப்படியே பழகுற மாதிரி பழகி நிறையவுமே வந்துட்டு அட்டாச்சா இமோஷனல் சப்போர்ட் கொடுக்குற மாதிரி பிஹேவ் பண்ணுவாரு, கேர் பண்ணிக்கிற மாதிரி நடந்துக்குவாரு, நிறைய பேச ட்ரை பண்ணுவாரு. அப்புறமா தலைவன் என்ன பண்ணுவாருன்னா கம்பி நீட்டிட்டு போயிடுவாருங்க. இடையில பாத்தீங்கன்னா டிடி அவர்களுக்கு கூட அவருடைய ஃபுட்டெல்லாம் சென்ட் பண்ணியிருப்பாரு, அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னனால இதெல்லாம் கூட போயிருந்துச்சு. ஏற்கனவே அவன் வாழ்க்கை பிரச்சனையில இருக்கு, இதுல நீ வேறையாமான்னு சம்மந்தமே இல்லாம டிடியை பத்தி எல்லாம் பேசினாங்க. ஆனா டிடிக்கு வந்து இவர் தான் ஃபுட்டு சென்ட் பண்ணியிருக்காரு. தவறு யார் மேல இருக்கும் அப்படின்றத நீங்க பாருங்க. ஒரு மனுஷன் கேட்டா ஃபுட்டு சென்ட் பண்றது கூட இப்ப இஷ்யூவா மாறிடுச்சு அவர் பர்சனல் லைஃப்னால. ஆல்ரெடி வாழ்க்கை அந்தல சிந்தலையா போயிட்டு இருக்கும்போது மிஸ் மேகி அப்படின்ற படத்துல இவர் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. செகண்ட் லீடா நடிக்கிறது யாருன்னா குக்கு வித் கோமாளி சுனிதா தான். ஸோ சுனிதா அவரை இன்னசென்ட்னு சொல்லிட்டு நிறைய வீடியோலாம் சப்போர்ட்டா போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த மாதம்பட்டி ரங்கராஜுடைய ஒரு வெறித்தனமான பிஆர்னு சொல்றதா இல்ல நான் அவரை பத்தி இவர் தப்பா சொல்றாரான்லாம் எனக்கு தெரியல. அதாவது நான் யாரை பத்தி பேசுறேன்னா பயில்வான் ரங்கநாதன். அந்த மனுஷன் அசால்ட்டா ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. சுனிதா ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஷபானாவுக்கு அவர் ட்ரை பண்ணாரு, பட் ஷபானா மதிக்கல. நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சுனிதா கூட இப்போ க்ளோஸா இருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஆப்வியஸா படத்துல நடிக்கிறனால கூட ஒன்னா பேசிக்கலாம். அதை இவர் இட்டுக்கட்டி கூட சொல்லலாம். நிறைய நடிகர் நடிகைகள் கிட்ட கல்யாணம் ஆனவங்க கிட்ட உங்க குடும்பத்துல பிரச்சனையான்னு கேக்குறது, அவங்க ட்ரெண்டா இல்ல அவங்க ஃபேமா இல்லைன்னு சொல்லிட்டு போல்டா அடிச்சு பேசி அவங்க நோஸ் கட் பண்ணி அனுப்பி விடுறதெல்லாம் பைல்வானுக்கு சகஜம்தான். ஸோ நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.